My stubborn episode 1ஓட part 2. Part 1 இன்னும் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். இப்போ பார்ட் 2 பார்க்கலாமா? பார்ட் 2ஓட ஸ்டார்டிங்லேயே அவன் எப்படா ஒரு பையனை டேட் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி சோனுக்கு ஷாக்கிங்காக இருக்குது. அப்படியே யோசிச்சுக்கிட்டே முறைச்சு முறைச்சு அவனை பார்த்துக்கிட்டே இருக்க அடுத்த ஒரு ரெஸ்டாரண்ட்க்கு அந்த பியாங்கும் ஜுன்னும் வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் இருக்க, எதுக்காக என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்னு பியாங் கேட்குறான். நீ தானே கேட்ட ஏதாவது சாப்பிட்ணுன்னு, அதனால தான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்ல, ஹலோ நான் என்ன உன்கிட்ட ஸ்நாக்ஸ் தான் கேட்டேன், இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிடணும்னு நான் உன்கிட்ட கேட்கவே இல்லையே, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ என்கிட்ட சொன்ன அதனால சரி ஓகேன்னு உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஜுன் சொல்கிறான். சரி சரி ஓகே ஓகேன்னு பியாங் அமைதியாக இருக்க, சரி வாங்க வெயிட்டர் ஆர்டர் எடுத்துக்கோங்கன்னு சொல்ல மெனு கார்டு கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்க, என்ன சார் வேணும்னு சொல்லி கேட்க, இருங்க இருங்க முதல்ல பசிக்குதுன்னு சொன்னது அவன் தான், அவனுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் பார்த்துக்கலான்னு சொல்ல அவன் ஏதோ ஆர்டர் பண்றான். அவன் ஆர்டர் பண்ண அதே டிஷ்ஷே ஜுன்னும் ஆர்டர் பண்றான். சரி ஓகேன்னு சொல்லி அவங்க போக அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்துருக்க, நான் அவன்கிட்ட ஒன்று கேட்கவான்னு பியாங் கேட்குறான். என்னடா அப்படின்னு ஜுன் கேட்க, அது வந்து உன் ஆஃபீஸில் வெளியே நான் ஒருத்தரை பார்த்தனே, அந்த மாதிரி போனி போட்டுட்டு நின்றுருந்தாரே, அது யாரு? யாரை கேட்குற அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்க, உண்மையாவே ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருந்தாங்க, அதான் கேட்குறேன் அப்படின்னு சொல்ல, ஏய் என்னோட சீனியர் ஆஃபீஸில், ஏன் உனக்கு அவனை பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, அவனுக்கு பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, எதுக்குடா இப்படிலாம் கேட்குற, அது ஏன் முன்னாடி இன்னொரு பையனை பற்றி கேட்டுட்டு இருக்க, என்ன உனக்கு அவனை பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஜுன் கேட்க, ஜஸ்ட் ஜோக் பண்ணுறதுக்கு தான் கேட்டேன், என் மேலே கோவப்படாதன்னு பியாங் சொல்கிறான். சரி சரி ஓகே உண்மையாக தானே சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமான்னு சொல்கிற, இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் ஜோக் பண்ணாதடா, எனக்கு பிடிக்கலன்னு ஜுன் சொல்கிறான். சரிடா ப்ராமிஸ், இதுக்கப்புறம் இதை பற்றி நான் கேட்கவே மாட்டேன்னு சொல்ல, அதுக்கப்புறம் நம்ம சோனு பையனை தான் காட்டுறாங்க. ஒரு லேடியை பார்க்க வரான். ரெண்டு பேரும் பார்த்தா கில்மா பண்ணிட்டு இருக்காங்க. இதுல என்ன தெரியுது, நம்ம சோன் பையன் ஒரு பயோ, அதாவது அவனுக்கு பசங்களும் பிடிக்கும் போல இருக்கு, பொண்ணுகளும் பிடிக்கும் போல இருக்கு. ஏன்னா ஜுன்னு பையன் கூட அங்க ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கான், இங்க பார்த்தா இவகிட்ட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கான். இது பார்த்தா ஒரு ரொமான்ஸ் மாதிரி தெரியல, லவ் பண்ற மாதிரிலாம் தெரியல, just friend with benefit one night stand அந்த மாதிரி தான் இருக்கும் போல இருக்கு. டே அமைதியாருடா அமைதியாருடான்னு வேற அந்த பொண்ணு சொல்லிட்டே இருக்க, இவன் கொஞ்சம் ஃபோர்ஸா தான் இது ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் ஆஃபீஸ்ல தான் காட்டுறாங்க. அங்க பார்த்தா நம்ம ஜுன்னு பையன் நல்லா தூங்கிட்டு இருக்க, ஷாம்பு வரான். இந்தாடா உனக்காக சாப்பிட வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ கேட்ட எல்லாமே இங்க இருக்குன்னு சொல்ல, வாவ் தேங்க்யூன்னு சொல்ல, ஆஃபீஸ்ல எதுக்கு தூங்குனான்னு தெரியல, அதெல்லாம் இருக்கட்டும், அப்புறம் என்ன உன் மூஞ்சில ஏதோ ஒன்று இருக்கு, அதுவா டேபிள்ல படுத்திருந்தேன்ல, ஒரு வேளை ஏதாவது டஸ்டா இருக்கும்னு சொல்றான் ஜுன். ஓ அப்படியா சரி ஓகேன்னு சொல்ல, எனக்காக கிரில்லடு போர்க்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, நான் சாப்பிடவான்னு சொல்ல, சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு சொல்லி சாம் பார்த்துட்டே இருக்கான். அப்புறம் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், என்னது அது வந்து இது எங்க நல்லா இருக்கும், டேஸ்ட் எங்க நல்லா இருக்கும் இது மாதிரி போர்க்கெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்க, போர்க் பிளேஸா, அது இங்க ஆஃபீஸ்ல இருந்து கொஞ்சம் பக்கத்துல இருக்கு, அங்க டேஸ்டா இருக்கும்டா, ரொம்ப நல்லா இருக்கும், ஸோ அங்கேயே நீ எப்பயாவது வேணும்னா வாங்கிக்கலாம்னு சொல்ல, ஓ அந்த இடமான்னு சொல்லி அட்ரஸை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கிறான். கரெக்டா அங்க சோனும் தாயும் வராங்க. என்ன நடக்குது உன் மூஞ்சில என்னடா அப்படிங்கிற மாதிரி தாய் கேட்க, டக்குன்னு அவன் வாயை போத்துறக்காக கை வைக்கிறான் சோன். எரும மாடு உன் கையில என்னடா ஒரு மாதிரி இருக்கு, ஸ்மெல்லா இருக்கு, வாஷ் பண்ணியா இல்லையான்னு சொல்லி கேட்க, அது மறந்துட்டேன் அப்படின்னு அவன் சொல்றான். எரும மாடு, முதல்ல ஆபீஸ்ல இருக்க பாத்ரூம்ல போய் வாஷ் பண்ணு, ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி கோச்சிட்டு டாய் அந்த பக்கம் போயிட்டான். இங்க நடக்கிற காமெடியை பார்த்துட்டு என்னமோ பண்ணுங்கன்னு சாம்ப் அவனோட டெஸ்க்குக்கு போயிட்டான். என்ன நடக்குதுன்னு சோன் அப்படியே பக்கத்துல போய் அவன் தலையை போட்டு வேணும்னே ஹேர் எல்லாம் களைச்சு விட்டுட்டு இருக்க. என்ன பண்ணிட்டு இருக்க, உன் தலை பாக்கறதுக்கு டாக் மாதிரி இருந்துச்சு அதனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்ணிட்டு இருக்கான் சோன். அப்படியே ஜுன்னுக்கு செம்ம டென்ஷனா இருக்கு. இந்த மாதிரி டர்ட்டியெல்லாம் பேசினா அவ்வளவுதான், நான் உன்னை அடிச்சிருவேண்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜுன்னோட பக்கத்துல சோன் போறான். என்னடா பண்ணுவேங்கிற மாதிரி முறைச்சுக்கிட்டே இருக்க டேபிள் கிட்டேயே போய் அவன் பக்கத்துல லிப்ஸால அடிப்பேன்னு சொல்லி மெதுவா சொல்ல போடாங்கிற மாதிரி குடுகுடுன்னு ஓடி போய் சாம்ப் பக்கத்துல போய் நின்னுக்கிறான். ப்ரோ சாம்ப் ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்ல, ஏய் எதுக்குடா வேணும்னு இவன்கிட்ட இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, பாவண்டா அவன் அப்படிங்கிற மாதிரி சாம்ப் சொல்ல, நான் ஒன்றும் பண்ணல, அவன் தான் ஆரம்பிச்சான்னு சோன் சொல்றான். இங்க பாரு வேணும்னு அவன் தான் என்னை டீஸ் பண்றான்னு சொல்ல, முதல்ல இங்க இருந்து போ போ அப்படின்னு சொல்லி சோனை பார்த்து திட்டிகிட்டே இருக்க, என்னமோ பண்ணுங்க நான் போறேன்னு சொல்லிட்டு இந்த அவன் போர்க்க தூக்கிட்டு போறேன்னு சொல்லி அதுல இருந்து ஒரு கவர் எடுத்துட்டு அந்த பக்கம் போயிட்டான் சோன். ஏ அது என்னோடது என்னோடதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இங்க ஜூன் நின்னுட்டு இருக்க, விடுறா பேலன்ஸ் இருக்குல்ல நீ சாப்பிட்டுக்க, ஆனா உன் பேஸ்ல இருக்கிறத பார்த்தா ஜஸ்ட் ஒரு டஸ்ட் மாதிரி தெரியலன்னு சொல்ல, என்னது யாரோ உன்னோட ஃபேஸ்ல கேட் டிராயிங் பண்ணிருக்காங்கன்னு சொல்ல, என்னதுன்னு தொட்டு தொட்டு பார்த்துட்டு அப்பதான் ஒரு மாதிரி இருக்கு ஜுன்னுக்கு, என்ன கேட் அதுன்னு பார்க்கணும்னு ரெஸ்ட் ரூம்க்கு போய் பார்க்கறான். மூஞ்சில பார்த்தா பூனைக்குட்டி மாதிரி யாரும் வரைஞ்சி வச்சிருக்காங்க. பார்க்கவும் செம டென்ஷனா இருக்கு. அப்பதான் தோணுது இது பண்ணது கண்டிப்பா சோனா தான் இருக்கும் அப்படின்னு. ஏன்னா அவன் கைதான் ஒரு மாதிரி இருந்தது, அப்ப அவன் தான் ஏதாவது ஒண்ணு பண்ணிருப்பான். சோன் அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே நிக்க சோன் வரா. இந்த டிஷ்யூ யூஸ் பண்ணிட்டு கிளீன் பண்ணிக்கோன்னு சொல்ல அவனுக்கு செம கடுப்பா இருக்கு. பண்றதெல்லாம் பண்ணிட்டு காமெடி பண்ணிட்டு வந்து நிக்கிறான் பாருங்கிற மாதிரி டென்ஷனா இருக்கு. எதுக்கு உன் மூஞ்சி இப்படி வச்சிருக்க, நல்லா தானே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சோன் சொல்றான். எதுக்கு வேணும்னு என்கிட்ட இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன சொல்ற சொல்லுங்க, எதுக்கு இந்த மாதிரி பண்றீங்க, எனக்கு இந்த கம்பெனில இருக்கிற உங்களை பார்த்தாதான் டென்ஷனா இருக்கு தெரியுமா, நீங்க தான் இதை பண்ணிருப்பீங்க, வேற யாரும் பண்ணிருக்க மாட்டாங்கன்னு சொல்லி ஒரு குட்டி பிளாஷ்பேக்கு. ஆக்சுவலி இது பண்ணது சோன் தான். அங்க அப்படியே அழகா தூங்கிட்டு இருக்கான் சுன். அவனை டீஸ் பண்றதுக்காக பண்ணானான்னு தெரியல. ஒரு செகண்ட் அவனை பார்த்து ஸ்மைல் பண்ணிட்டு அங்க இருக்க மார்க்கர் எடுத்து மூஞ்சில பூனைக்குட்டி மாதிரி டிராயிங் பண்ணிட்டு பக்கத்துல க்ளோஸா போய்கிட்டே இருக்கான். இவன் நல்லா தூங்கிட்டு இருந்தனால அவன் வந்தது தெரியல. நோஸ் மட்டும் கன்னத்துல லைட்டா டச் ஆகிற மாதிரி இருக்கு. அப்படியே க்ளோஸா போயிட்டு இதுக்கப்புறம் இங்க இருந்தா கண்டிப்பா மாட்டிப்போன்னு நினைச்சான் போல இருக்கு. அதுக்கப்புறம் சார் ஒண்ணுமே பண்ணல, அப்படியே டிராயிங் பண்ணிட்டு ஸ்மைல் பண்ணிட்டு அந்த பக்கம் போயிட்டான். ஸோ இதுதான் நடந்திருக்கு. இந்த பிளாஷ்பேக்கை சோன் பையன் அப்படியே யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கான். பட் எப்படியும் ஜுன் கண்டுபிடிப்பான்னு இவன் நினைக்கலையாட்டு இருக்கு. அவன் கண்டுபிடிச்சிட்டான், இவன் தான் பண்ணியிருப்பான் அப்படின்னு. இவனை தவிர வேற யாரும் பண்ண மாட்டாங்கன்னு அவனுக்கும் தெரியும்ல, அதனால அவனுக்கு செம டென்ஷனா இருக்கு. அப்புறம் ஜுன் கேக்குறான், எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்றீங்கன்னு. சும்மா தான் பண்ணேன். ஏன் இந்த மாதிரி பண்ணணும், சும்மா சும்மா இந்த மாதிரி பண்ணாதீங்க, எனக்கு புரியல, எனக்கு பிடிக்கவே இல்லை, தயவு செஞ்சு என்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருங்க, நான் வேணா ஃபேஷியல் கிளீனர் வாங்கி தரட்டா, ஏன் இந்த மாதிரி பண்றீங்க, உங்களுக்கு என்னை பார்த்தா பிடிக்கவே இல்லையா, அதெல்லாம் இருக்கட்டும், நீ ஏதோ பையன் கூட டேட்டிங்ல இருக்கீங்கன்னு சொன்னாங்க, உண்மையான்னு சொல்லி கேட்க, அது எதுக்கு உங்களுக்கு, உங்க வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்ல, ஏன் உங்களுக்கு சேம் செக்ஸுவல் ரிலேஷன்ஷிப்னா பிடிக்காதா அப்படிங்கிற மாதிரி கேட்க, நான் உன்கிட்ட கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லு, அதுக்கப்புறம் பார்க்கலாம். நீ ஒரு பையனை டேட் பண்றதுக்கு காரணம் நான் தானா? நீ இதுக்கு முன்னாடி கேர்ள்ஸ் தான் டேட் பண்ணிட்டு இருந்த, நான் தானே உனக்கு ஹெல்ப் பண்ணேன், அதனால தானேன்னு சொல்ல டக்கு நான் வாயை மூடுறதுக்காக இவன் ட்ரை பண்றான். இங்க பாருங்க, வேற யாராவது கேட்டா என்ன ஆகுறது, வாயை மூடுங்கன்னு சொல்ல அதுக்கப்புறம் அவன் வேணும்னே லிப்ஸ்ல இது பண்ண டக்குன்னு கையை எடுத்துட்டான். ஏன் இந்த மாதிரி பண்றீங்கன்னு ஜுன்னுக்கு இன்னும் டென்ஷனா இருக்கு. இங்க பாருங்க, நீங்க கவலைப்படுற அளவுக்கு எதுவும் இல்லை, எனக்கு ரொம்ப நாளுக்கு முன்னாடியே பசங்களை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்க நினைக்கிற மாதிரி பழைய ஜுன் நான் இல்லை, இப்ப நான் ரொம்ப ஸ்பைசியான ஜுன்னா மாறிட்டேன் தெரியுமான்னு சொல்றான். என்னடா சொல்றேன்னு கேட்க ஷர்ட்டை தூக்கி இங்க பாத்தீங்களா என் ஸ்டொமக்கெல்லாம் நான் எப்படி இருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்ல அதை பார்த்துட்டு சோனுக்கு செம்ம காமெடி ஆயிடுச்சு. அப்ப இதுக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லி அவன் ஷர்ட்டை தூக்கி காட்ட அதை பார்த்தோன்னே ஜுன்னோட பேசு டோட்டலா மாறிடுச்சு. சாருக்கு என்னெல்லாம் தோணுச்சோ தெரியல. இதுக்கு பேர் என்ன சார், நல்லா பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல சிக்ஸ் பேக்லாம் வச்சிருப்பான் போல இருக்கு. டச் பண்ணி பார்க்கலாமான்னு சொல்லி வேணும்னே டச் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கான் ஜுன். டச் பண்ண பண்ண அப்படியே அவனுக்கும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டே நிக்கிறான். என்ன இதுக்கு பேர் என்ன சொல்ற அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டு என்னோட மசில்ஸ் அவ்வளோ டைட்டா இருக்கு பாத்தியான்னு சொல்ல ஆமா இல்ல அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கான் ஜுன். எதுவுமே பேசல, கொஞ்சம் சைலண்டா இருக்கான். சரி சொல்லு, நீ சேஞ்ச் ஆகிறதுக்கு காரணம் நான் தானா, அதான் நான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்ல அதெல்லாம் இல்லை, நான் உங்களாலெல்லாம் சேஞ்ச் ஆகல, இதை பத்தி நீங்க யோசிக்கவே வேணான்னு சொல்ல அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜுன்னோட பக்கத்துல போறா. நீ என்னை ஏமாத்தணும்னு ட்ரை பண்ணாத, உண்மையை சொல்லு, உனக்கு பசங்க பிடிச்சதுக்கு காரணம் நான் தானே அப்படின்னு சொல்லி கேட்க ஜுன் இல்லைன்னு சொல்றான். நீ சொல்ற வரைக்கும் உன்னை விட மாட்டேன்னு சொல்லி அப்படியே பக்கத்துல போயிட்டே இருக்கான். சொல்லு, நான் எதுவும் பண்ணணும்னு நினைக்கல உன்னை, ஆனா நீ உண்மையை சொல்லணும், நீ உண்மையை சொல்ற வரைக்கும் நான் உன்னை விட மாட்டேன்னு சொல்லிட்டு க்ளோஸா போயிட்டே இருக்க ஜுன்னுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, யாராவது பாத்துட்டு போறாங்க அந்த பக்கம் போங்கன்னு சொல்லி ஜுன் கத்திட்டே இருக்க சோன் போற மாதிரி தெரியல. எனக்கு தெரிஞ்சுக்கணும், நான் உனக்கு சொல்லி கொடுத்தனே அதை நீ ட்ரை பண்ணியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க ட்ரை பண்ணேன் பண்ணேன் அப்படின்னு சொல்றான். ட்ரை பண்ணியா, யாரு கூட ட்ரை பண்ண சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்க எதுக்கு இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க, விடுங்க என்ன அப்படிங்கிற மாதிரி ஜுன் சொல்றான். சொல்லு யாரு கூட ட்ரை பண்ண அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவன் கேட்கறான். அது அது வந்து அது வந்து பியாங் பியாங் கூட தான் ட்ரை பண்ண அப்படின்னு சொல்லிட்டான். அதை கேட்டோன்னே அப்படியே ஒரு மாதிரி ஆயிருது. டக்குன்னு அவனுக்கு கிஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டான். கிஸ் கொஞ்சம் லென்த்தியா போய்கிட்டே இருக்கு. திடீர்னு பார்த்தா யாரோ ஒருத்தன் டோர் ஓப்பன் பண்ணிட்டு உள்ள வர ஒரு செகண்ட் ஷாக் ஆயிடுச்சு ரெண்டு பேருக்கும். டக்குன்னு தள்ளி நின்னாச்சு. அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான் அவன். ஐயையோ இங்க என்ன நடந்தது, நான் எதுக்கு உள்ள வந்தேன்னு. பி சோன், நான் இப்பதான் பி சாம்பை பார்த்துட்டு வந்தேன், உங்கள்கிட்ட ஏதோ ஒர்க் ரிலேட்டடா பேசணுமா, வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, வர சொன்னாங்க, கொஞ்சம் போறீங்களா அப்படின்னு சொல்ல அது வந்து ஏ ஜுன் உனக்கு என்னாச்சு, உன் லிப்ஸ்க்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க அது அது ஒன்றும் இல்லை, சொல்லுடா, ஏண்டா ஆக்டோபஸ் மாதிரி வீங்கி இருக்கு, என்னாச்சு, ஐயோ என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி இவன் பாட்டுக்கு ஏதோ புலம்பிட்டு இருக்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஆக்சிடென்ட்டா என்னோட லிப்ஸை கடிச்சிட்டேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல ஏன்டா உன் ஃபேஸ் எல்லாம் இந்த மாதிரி இருக்கு, ஒரு டாக் என் ஃபேஸ்ல இந்த மாதிரி டிராயிங் பண்ணிடுச்சுன்னு சொல்லி முறைச்சிக்கிட்டே நின்றுட்டு இருக்கான். அப்படியா, சீக்கிரம் ஃபேஸ் எல்லாம் கிளியர் பண்ணிக்கோ, க்ளீன் பண்ணிக்கோ, நீங்க போய் பி சாம்பை பாருங்க, நானும் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் அப்படியே போக சோன் ஒரு செகண்ட் திரும்பி பாக்குறான் ஜுன்னை. ஜுன் அப்படி இந்த பக்கம் திரும்பி ஃபேஸ் எல்லாம் வாஷ் பண்ணலான்னு போக சரி சரி சீக்கிரம் ஃபேஸ் எல்லாம் வாஷ் பண்ணிட்டு வந்து சேரு அப்படின்னு சொல்லிட்டு சோன் அப்படியே அந்த பக்கம் போக அவன் போனதுக்கு அப்புறமும் ஜுன்னுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அப்படியே அமைதியா இருக்க அந்த பாத்ரூம்குள்ள பார்த்தான்ல ஒரு பையன், அவன் வேக வேகமா ஐயோ நான் செத்து போயிட்டேன் செத்து போயிட்டேன் செத்து போயிட்டேன்னு வரான். என்ன ஆச்சுன்னு அந்த பொண்ணு கேட்குறா. ஏ ப்ரா, உனக்கு ஒன்று தெரியுமா, நான் பாத்ரூம்குள்ள போனேன்னா ஜுன்னும் சோனும் இருந்தாங்க. அதை பார்க்கறதுக்கு எப்படி இருந்தது தெரியுமா, ரெண்டு பேரும் ஏதோ சண்டை போட்டுட்டு இருந்த மாதிரி இருந்தது. சண்டையா? ஆமா ஆமா, ஜுன் பாவம் பார்க்கறக்கே ஒரு மாதிரி இருந்தது, சோன் கிட்ட போய் மாட்டிக்கிட்டானேன்னு சொல்ல கரெக்டா சோன் அங்க வந்து நிக்கிறான். அப்படியே ஒரு சேரை உதச்சிக்கிட்டேன், என்னாச்சு, ஏதோ சொன்ன மாதிரி இருந்தது, நான் கொடுத்த ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டே இல்லையா? இந்தாதா பண்ணிட்டேன் பண்ணிட்டேன் சார் பண்ணிட்டேங்க, இந்தாங்க இந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் வேக வேகமா அவன் ஒர்க்கை எடுத்து கொடுக்குறான். ஆர்டர் ஷீட் அத்தனையுமே ரெடி பண்ணிட்டேன்னு சொல்ல அப்பான்னு சொல்லி வாங்கிட்டு அவன் போக அடுத்து ஜுன்னை காட்டுறாங்க. ஜுன் ஏதோ ஒரு ஃபைலை தேடிட்டு இருக்கான் போல, ஜேம்ஸ் தான் தேட சொல்லியிருப்பான். எங்க இருக்குன்னு தேடுறேன் எங்க இருக்குன்னு தேடுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கான். ஃபோன்ல வேற பேசிட்டே தேடுறான். ஈவினிங் ஃப்ரீயா இருக்கியாடா, பார்க்கு வரையான்னு சொல்லி கேட்க, நான் எங்க வர்றது, முக்கியமான ஒர்க் இருக்கு, இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேணா நான் பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்றேன் சரியா, முதல்ல இதான் முடிக்கணும் அப்படின்னு சொல்ல, ட்ரிங்க் பண்ணுண்டா எனக்காக வாடா, நான் அப்புறம் ஊருக்கு போயிட்டா என்ன நீ மிஸ் பண்ணிடுவேன்னு சொல்ல, ஓகே ஓகே நான் ஃப்ரீ ஆயிட்டேனா கண்டிப்பா சீக்கிரம் வரேன், சேம் பிளேஸ் தானே வந்துடுறேன் ஓகேவா அப்படின்னு சொல்லி யார்ட்டையோ ஃபோன்ல பேசிக்கிட்டு இருக்கான். அப்படியே ஃபைலை கையில வச்சுட்டு அவன் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்க ஒரு வழியா பேசி முடிச்சுட்டு அப்பாடான்னு ஃபோனை கட் பண்ணிட்டு இந்த ஃபைலை கொடுத்துட்டு முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் ஓடி போயிடலாம், அப்புறம் எல்லாமே முடிஞ்சதுன்னு சொல்ல ஜேம்ஸ் அங்கே வரான். ஏ லிட்டில் பிரதர் என்னாச்சு என் ஃபைலு? இந்தாங்க சார் கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்ல அப்பா நிம்மதியா இருக்குன்னு சொல்லி அவன் ஃபைலை பார்த்துட்டு இருக்க இங்க நடக்கிறது எல்லாத்தையும் சோன் தள்ளி நின்று பாக்குறான். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்டா, சீக்கிரம் நான் ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணி தரேன், கீழே போய் இது எல்லாத்தையும் நீ கொடுத்துருன்னு சொல்ல, நானா அப்படிங்கிற மாதிரி அவன் பாக்குறான். ஆமா அது நீ எனக்கு ஹெல்ப் பண்ண தாண்டா வந்த, சப்மிட் பண்ணணும் பேப்பர்ஸ் எல்லாம் நீ தானே பண்ணணும், நான் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு உன் கையில கொடுத்துருவேன், அது வரைக்கும் வெயிட் பண்ணுன்னு சொல்ல, அது வந்து என்ன நீ ஃப்ரீ தானே வெயிட் பண்ணு, முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய்க்கலாம் ஓகேவா நான் போறேன்னு சொல்லிட்டு ஜேம்ஸ் அந்த பக்கம் போயிட்டான். ஜுன்னுக்கு தான் ஒரு மாதிரி இருக்கு, வெளியே போலான்னு பிளான் பண்ணா கடைசியில் எல்லாத்தையும் சொதப்பி விட்டானுங்களேங்கிற மாதிரி கடுப்பா இருக்கு. இங்க வாடா அப்படிங்கிற மாதிரி சோன் அவனை கூப்பிடுறாங்க நின்று. அது வந்து வாடான்னு சொல்லி கூப்பிட சரிப்போ இவன் என்ன சொல்ல போறானோ புரியலங்கிற மாதிரி டென்ஷனா இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி சேர் எடுத்து போட்டு சோனுக்கு பக்கத்துல ஜுன் அப்படியே அமைதியா உட்காந்துருக்கான். ஒரு செகண்ட் சோன் அவனை பார்த்துட்டே இருக்க, என்னாச்சு உன்னை பார்க்கும்போது எப்ப பார்த்தாலும் உன் மூஞ்சி இப்படியே இருக்கு, திட்டுற கதா கூப்பிட்டீங்களா, நான் போறேன். ஏ ஜுன் ஒரு நிமிஷம் இரு, நான் கூப்பிட்டா முதல்ல அதுக்கு பதில் சொல்லு, நான் சொல்றது நீ கத்துக்கணும்னு நினைக்க மாட்டியா என்ன? நீ தாயோட ஃபேவரட்டான பிரதரா இருக்கலாம், பட் எல்லாரும் முன்னாடி எல்லாரும் சொல்ற ஒர்க்கை நீ பண்ணணும். இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு? நான் ஒத்துக்கிறேன் தாயோட பிரதர் தான் நான், அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க ரெண்டு பேரும் முறைச்சுக்கிட்டே இருக்க அங்கிருந்து வேகமா ஒரு பையன் வரான். சார் ஆர்டர் வந்து சிங்கப்பூருக்கு அனுப்பணும், ஞாபகம் இருக்கா? கேம் விளையாடாம உங்களோட வேலையை மட்டும் பாருங்கன்னு சொல்லி இந்த ரெஸ்ட் ரூம்ல பார்த்தோம்ல அவன் தான், அவன் பேர் கோன், அவன் தான் சொல்றான். ஏதாவது வேணும்னா கால் பண்ணுங்க வந்துடுறேன் சரியா, ஓகே பாய், என்னமோ பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி பாய் சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். அவனை பார்க்க பார்க்க சோனுக்கு இன்னும் கடுப்பா இருக்கு, இவன் எதுக்குடா வரான் அப்படிங்கிற மாதிரி முறைச்சுக்கிட்டே இருக்க, சரி நீங்க எனக்கு ஏதோ வேலை சொல்லி தரேன்னு சொன்னீங்கல்ல அதை நல்லா சொல்லுங்க, என்ன வேணும்? சொல்றேன் சொல்றேன், மதியானம் உனக்கு எல்லாமே சொல்றேன், அதுக்கப்புறம் எல்லாமே நீ கத்துக்குவேன்னு சொல்ல, இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை சொல்லுங்க. கம்பெனியோட நேமும் இயரையும் தனித்தனியா பிரிச்சு எடுக்கணும், இந்தா இந்த ஃபைல இருக்கிறது எல்லாத்தையும் பிரிச்சு எடுத்து வை சரியா, ரொம்ப தூக்கி தூக்கி உழுகாத, என்ன போய் பால் குடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்ல, பால் குடிக்கணுமா, நான் ஒன்றும் குழந்தை இல்லை, குழந்தை இல்லையா? பார்த்தா தெரியுது. உன்ன மாதிரி குழந்தை பசங்களை பார்த்தாலே எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. உங்களுக்கு ஏன் என்னை பார்த்தா பிடிக்கவே மாட்டேங்குது? ஹானஸ்டா சொல்லுங்க. எனக்கு குழந்தைங்கன்னா பிடிக்காது அப்படின்னு சொல்லி சோன் சொல்றான். அது இந்த மாதிரி இருக்கிற உன்ன மாதிரி பசங்களை சுத்தமா பிடிக்காது. ஓ அப்படியா? எனக்கும் உங்களை மாதிரி ஓல்டு பீப்புளை சுத்தமா பிடிக்காது, உங்களை சுத்தமா பிடிக்காதுன்னு சொல்லி வேணும்னு இவனும் சொல்றான். ரெண்டு பேரும் முறைச்சுக்கிட்டே இருக்கிறானுங்க சண்டை போட்டுட்டு. அதுக்கப்புறம் ஃபோன் வருது. சரி ஓகேன்னு ஃபோன் பேசுறதுக்காக சோன் அப்படியே அந்த பக்கம் போக ஜின்னுக்கு இன்னும் ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கு. ஏன்டா இப்படி சொன்னா அப்படிங்கிற மாதிரி கவலையா இருக்கு. அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஈவினிங் யாரையோ பார்ல மீட் பண்றேன்னு சொன்னான்ல அவன் ஃப்ரெண்டு, அவன் கூட போய் மீட் பண்ணிட்டாங்க போல. ரெண்டு பேரும் ட்ரிங்க் பண்ணிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஏன்டா ஒரு மாதிரி இருக்க? ஒன்னும் இல்லடா பேசாம இரு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிங்க் அதுவும் பண்ணலான்னு சொல்லி ரெண்டு பேரும் உட்காந்து ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்க அந்த இடத்துக்கு புதுசா ஒரு பையன் வரான். அவன் வந்த உடனே எக்ஸ்கியூஸ் மீ, இங்க யாரும் இல்லையா? என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வர லேட் ஆகும், நான் உங்க கூட ஜாயின் பண்ணிக்குவான்னு சொல்லி கேட்குறான். சரி ஜாயின் பண்ணிக்குவான்னு கேட்குறானே, இருந்துட்டு போறாங்கிற மாதிரி ஓகே உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி பர்மிஷன் கொடுத்துட்டான். ஜுன்னோட பக்கத்துல தான் அவனும் உட்காந்துட்டான். அவனுக்கு ஜுனை பார்த்தோன்னே பிடிச்சிருக்கு போல. உன் பேர் என்ன? என் பேர் பாப்னு இன்ட்ரோ கொடுக்க, என் பேர் ஜுன் அப்படின்னு இவனும் இன்ட்ரோ கொடுக்குறான். ஓ அப்படியா, ஓகே ஓகே, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வர லேட் ஆகும்னு நினைக்கிறேன், வந்தோடனே நான் போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்ல, ஓ பரவாயில்ல விடுங்க, அதனால என்ன அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. உன் கை ரொம்ப அழகா இருக்கு, உன் ஷர்ட் ரொம்ப அழகா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி இவனு கொஞ்சம் ஓவரா பேசிட்டே இருக்கான் அந்த பாப்பு. ஜுன் அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கா. பக்கத்துல ஒரு பையன் அமைதியா அவன் ஃப்ரெண்டு உட்காந்துருக்கான். டேய் இவன் பாப்புடா, ஓகே ஓகே தெரியும் தெரியும்னு சொல்லிட்டு இருக்க. கரெக்டா அந்த இடத்துக்கு சோனு வரான். அப்படியே சோனு இவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு முறைச்சிட்டே அந்த பக்கம் போயிட்டே இருக்க. இவனுக்கு ட்ரிங்க் பண்ணிட்டே இருக்காங்க. சோன் வந்ததை ஜுன்னும் பாக்குறான். அவன் வேற என்ன பிடிக்காதுன்னு வேற சொல்லிட்டான். அவன்கிட்ட போய் என்ன பேசுறதுங்கிற மாதிரி முறைச்சுக்கிட்டே இருக்க சோன் பாட்டுக்கு அந்த பக்கம் போயிட்டான். இவன் சோனை பார்த்து முறைச்சுக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் இவங்க அப்படியே ட்ரிங்க் பண்ணிட்டே இருக்க ஒரு பக்கம் ட்ரிங்க் பண்ணிட்டு தனியா நின்று மொபைல் ஏதோ பார்த்துக்கிட்டு இருக்கான் அங்க ஜுன். கரெக்டா அந்த இடத்துக்கு ஒரு பொண்ணோட வந்து நிக்கிறான் சோன். அவன் பாட்டுக்கு அந்த பொண்ணு கூட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கான். வேணும்னே ஜுன்னை வெறுப்பேத்துற மாதிரி ஒண்ணு ஒண்ணு பண்றான். அதை பார்க்க பார்க்க ஜுன்னுக்கு இன்னும் டென்ஷனா இருக்கு. ச்சே ஏன் என் கண்ணு முன்னாடி இப்படி பண்றாங்கிற மாதிரி இருக்கு. ஏய் ஜுன் இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி ஏதோ பேசலான்னு அங்க பாப் வர இவன் பாப்பா இழுத்து கிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். கொஞ்சம் ஓவராகவே இவன் ரொமான்டிக்கா இருக்க ட்ரை பண்ண ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி போட்டி போட்டுட்டு ஒண்ணு ஒண்ணு பண்ணிட்டு இருக்கானுங்க. டேய் மூச்சு விடவாது விடுறா, ஏன்னா இப்படி பண்றேங்கிற மாதிரி அந்த பாப்பு பையன் சொல்றான். வேணும்னே ரக்கடா அப்படியே ட்ரை பண்ணிட்டே இருக்கான். இவன் அவனை வெறுப்பேத்தா அவன் இவனை வெறுப்பேத்தான்னு ரெண்டு பேரும் ஓவரா தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்க திடீர்னு பார்த்தா புதுசா ஒருத்தனோட என்ட்ரி. வந்தவன் ஜுன்னோட கன்னத்துல பலார்னு ஒரு அரை அறைய, என்ன தைரியம் தான் என் பாய் ஃப்ரெண்ட் கிட்ட வருவேன்னு சொல்லி அவன் கேட்கறான். என்னது பாய் ஃப்ரெண்டாங்கிற மாதிரி ஷாக்கா இருக்கு ஜுன்னுக்கு. அந்த பாப்பு பையன் எனக்கு என்னங்கிற மாதிரி அமைதியா நின்னுட்டு இருக்க இங்க சண்டை போய்கிட்டே இருக்கு. முடியலங்கிற மாதிரி வயிற்றுலேயே ஒரு குத்து குத்த, என்னடா யோசிக்கிற, என் பாய் ஃப்ரெண்டு பக்கத்துல எதுக்குடா வந்தேன்னு சொல்ல, உன் பாய் ஃப்ரெண்டாடா அவன் அப்படிங்கிற மாதிரி ஜுன் கேட்கறான். அதுக்குள்ள கையில இருக்க அந்த பாட்டிலை உடைச்சு அந்த கிளாஸை கையில எடுத்துட்டு வந்து நிக்க, இதை பார்த்த உடனே ஜுன்னுக்கு செம்ம ஷாக்கா இருக்கு.
என்ன பண்றதுன்னு புரியல. ஆன்னு கத்திட்டு நிக்க இவன் குத்துற மாதிரி நிக்கிறான். அதோட இந்த எபிசோட முடிச்சிட்டாங்க. எப்படி நம்ம சோனு பையன் சும்மா இருப்பானா? கண்டிப்பா நம்ம ஹீரோவை காப்பாத்த நம்ம ஹீரோட என்ட்ரி இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு இடையில என்னென்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.